கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை பொழுதுல உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உங்களில பெருகுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல வாழ்ந்த காலத்துல அவர் சொன்ன ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக நான் சொல்லுகிறேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு இமை பொழுதும் கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். அவர் நம்ம விட்டு விலகுகிறதே இல்லை. இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். பல வேளைகளில நாம் விலகி போனாலும் அவர் நம்மை தேடி வந்து மீட்டுக் கொள்ளுகிற ஒரு தகப்பனாக இருக்கிறார். வேதவசனம் சொல்லி, காணாமல் போன ஆட்டை தேடி போன ஒரு மேய்ப்பன், 100 ஆடு இருந்தாலும் ஒரு ஆட்டை குறித்து அக்கறை உள்ள கர்த்தர். அதனால அவருடைய மந்தையின் ஆடுகளுக்காக அவர் எப்பொழுதுமே கவலைப்படுகிறார். நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். மந்தையை குறித்து கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவரே நம்மை மேய்க்கிறார். அவரே நமக்கு முன் செல்லுகிறார். அவரே நமக்கு பின்பாக பாதுகாக்கிறார். ஓநாய்களுக்கும் நரிகளுக்கும் பொல்லாத மிருகங்களுக்கும் மனுஷர்களுக்கும் நம்மை விலக்கி காத்துக் கொள்கிறார். அதனால அவருடைய அடைக்கலத்திற்குள்ளாக நம்ம வாழுவோம். அவருக்கு பின்னாக செல்ல நம்ம ஒப்பு கொடுப்போம். உள்ள ஆபத்துக்களுக்கு ஊடாக வழி தப்பி போயிருந்தா கூட இன்றைக்கும் தேவன் உங்களை தேடிக்கொண்டே இருக்கிறார். அவர்கிட்ட வருவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை இந்த வாழ்க்கையில செய்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. அவரே நல்ல மேய்ப்பர். புல்லுள்ள இடங்கள்ல மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில நம்மை வழி நடத்துவார். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை அப்படியே நடத்துவாராக. நம்மை விட்டு வழி விலகாதது என்ற கிருபை அப்படியே நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.